டேய் சொன்னா கல்டா குத்திக்க போகிறட்டான்னு சொல்லுவேன் சார். அங்கே டேய் நீ மறுபடியும் தோக்குறதுக்கு இன்னொரு தடவை ரிலீஸ் பண்ணுறியான்னு. லோக்கான ஒரு படம் மலையாளத்துலேருந்து, ஒரு போஸ்ட் கூட கிடையாது, எந்த விளம்பரமும் இல்லை. யார் இருக்கா ஹீரோ? இது ஒரு மாயையான உலகம். தோத்தாளுங்க பிரச்சனை. உன்னை விட நான் எவ்வளோ பெரிய கெட்ட வார்த்தை பயன்படுத்துகிறேன் ரேஞ்சுக்கு ஆகிட்டாங்க. ஏன் சார் அந்த படத்தை இந்த மாதிரி திட்டினாங்க? எனக்கு பிடிக்கும் சார். இது உலகமாக கதை அப்படி புரட்டி போட்ட மாதிரி படம் நினச்சிட்டுலாம் பண்ணல, ஒரு படம் அவ்வளோதான். அழகி படத்தை போய் அவர் சொன்னார், ஏன் சின்ன படத்துக்கு தேர் தர மாட்டேங்கிறான் தங்கர் பச்சான். நம்ம நாங்களே ஏமாந்துடுறோங்க. உங்களை ஏமாத்துறதுக்காக படம் எடுக்கிறது இல்லை. எந்திரிச்சு நல்லா சத்தமாக கேளுங்க. சத்தமாக கேட்கல. ஒரு விட்டேத்தியா ஊர்லேருந்து வெட்ட வெளிச்சமாக யாருமே தெரியாத வந்த ஒரு ஆளுக்கு கான்ஃபிடண்டாக ஒரு வார்த்தை சொல்கிறதுல என்ன தப்பு? உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கலாம். எனக்கு கான்ஃபிடென்ட்டுங்க. நான் சொல்லுவேன், பேசுவேன். சாதாரணமாக சின்னதாக ஒரு பத்திரிக்கைக்காரனாக இருந்து வந்து இவனுக்கு என்ன முன்னாடியே வந்து ரெட் கார்பெட் ஒடிச்சு வா சினிமாவுக்கு யாராவது கூப்பிட்றாங்களா? இப்படி ஒன்றுமே இல்லாமல் வந்து செய்கிற எல்லாருக்குமே டி ராஜேந்தர் பேசும்போது உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ட் மாதிரி தெரியும். இங்கே எல்லா டைரக்டருக்குமே அப்படி ஒரு அது இல்லாத யாருமே வந்து கிரியேட்டராகவும் டைரக்டராகவும் இருக்கவே முடியாது. ஏன்னா எத்தனை பேர் வர்றாங்க, எவ்வளோ பேர் ஜெயிக்கிறாங்க இங்கே. ஏன் அதுக்கு முன்னாடி ரன்னு ஆனந்தெல்லாம் பண்ணலையா? சண்டைக்கோழி பண்ணலையா? சண்டைக்கோழின்னு சாதாரண ஒரு ஹீரோ வச்சு அவ்வளோ பெரிய கிட்டு கொடுக்கலையா? அது இல்லை. நம்ம நம்ம பேசுகிற அந்த சொல்லு வந்து அந்த நேரத்துக்கு வந்து அப்படி வந்து வேறையா பயன்படுத்தப்பட்டுச்சு. பண்ணவன் யாருன்னு தெரியும், பண்ண சொன்னது யாருன்னு தெரியும்.
சார் இங்கே சார் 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 இங்கே இங்கே சார். மோ ஒரு தடவை எடிட்டர் மோகன்கிட்ட இன்டர்வியூ பண்ணும்போது சொன்னார் சார், அவர் அதிசய பறவைகள்னு ஒரு படத்தை நான் இன்டர்வியூ வெளி ரிலீஸ் பண்ணேன், அது வந்து சரியாக போகலை. உடனே இன்டர்வலுக்கு அப்புறம் உள்ளதை முன்னாடி போட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் பின்னாடி போட்டேன், ஆர்டரை மாற்றினேன், அதனால் அது சக்ஸஸாக போய் கலெக்ஷனில் ரொம்ப சூப்பராக போச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த அந்த ஜிம்கான வேலையை இதில் பண்ணியிருக்கலாம் சார்.
நீங்கள் பாருங்கள், இவரை நான் மறக்கவே முடியாது என் லைஃப்பில்.
Right sir.
இவரை மறக்கவே மாட்டேன் என் லைஃப்பில். என்னுடைய முதல் விமர்சனம் ஆனந்தத்துக்கு இவர் கண்ணீர். இவர் தாரதாரையாக இவர்கிட்ட வந்து பொங்கி அழுத கண்ணீரை வந்து நான் வந்து வந்து நம்ம நடிகர் சங்கத்தில் இருக்கிற தேட்டரில் நானும் இந்த படம் என்ன செய்ய போகுதுங்கிற ஆர்வத்தோட அந்த படத்தை அப்பெல்லாம் வெற்றி தோல்வியை பற்றி நான் கவலையே பட்டது இல்லை. ஒரு படம் பண்ணுறோம், என்னோடய உணர்வுகளை சொல்கிறோம், அந்த மூடோடு தான் நான் அந்த படத்தை எடுத்தேன். அந்த படத்துக்காக போய் உள்ளே உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் திரும்பி பார்க்குறேன், இவர் தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்கார்.
இல்லை, அந்த படம் பார்த்துட்டு அழாமல் இருந்தாங்கன்னா அவங்க வந்து மனசே இல்லைன்னு அர்த்தம். மிக சரியான படத்தில் வந்து சரியான கண்ணீர் வந்து தான் தீரும். அது எனக்கு பெரிய சிம்டம்ஸ். எனக்கு இவர் அழுதது. என்னங்க அப்படியா? முழுக்காவும் அப்படி சொல்லிட முடியாது. என் டைரக்ஷனில் வரல, அதை சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். பண்ணுவோம், பார்ப்போம்.
லிங்குசாமி சார், ரீ ரிலீஸ் எல்லாமே போடுவாங்க. நீங்கள் இப்போ சமீபமாக எடிட்டிங் ஏதாவது கற்றுட்ருக்கீங்களா? ஏன்னா ரீ எடிட்னு சொல்லி ஒரு ஸ்டார்லாம் கொடுத்துருக்கீங்க பேனர்லேயே.
ம் எடிட்டு நான் வந்து நம்ம வந்துங்க நம்மளுக்கு நம்மளே எல்லா வேலையும், நான் என்ன கேமராமேனா, நான் என்ன வந்து லிரிக் ரைட்டரா, நான் என்ன மியூசிக் ரைட்டரா, நான் என்ன எடிட்டரா, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவன் தான் டைரக்டர். நம்ம கூட இருக்கிற எடிட்டர்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கோம். இது ரீ எடிட்டர்னு வார்த்தை ஏன் போடுறோன்னா, அது இதில் நடந்திருக்கு. நீங்கள் படம் பார்ப்பீங்க, பார்த்ததுக்கு பிறகு அதை பற்றி நீங்கள் எழுதுவீங்க பாருங்கள்.
லிங்குசாமி சார் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, லிங்குசாமி சார் வந்து பெரிய கிரியேட்டரு, ஆனந்தம் படம் அவ்வளோ பெரிய ஹிட்டு, ரன் அவ்வளோ பெரிய ஹிட்டு, அவ்வளோ பெரிய படைப்பாளி இருந்தார். அவர் தயாரிப்பாளர் ஆனனால தான் அவருடைய அந்த உழைப்பு, அவருடைய இதெல்லாம் வந்து வேறு இதுக்கு போயிட்டு நிறைய ப்ரெஷர்னால வந்து அவருடைய கிரியேட்டிவிட்டி மாறிட்டு அப்படிங்காங்க. நீங்கள் தயாரிப்பாளர் ஆனதுக்காக ஃபீல் பண்ணுவீங்களா? அது உங்கள் வாழ்க்கையில் சினிமா வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்துங்களா?
என்னமோ டைரக்டராக இருந்து நான் மட்டுமே ப்ரொடியூசரான மாதிரி கேட்குறீங்க. ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரே ஃபஸ்ட்டு டைரக்டர், அப்புறம் தான் ப்ரொடியூசர். நம்ம இவர் வந்து Sridhar sir, Balachander sir, Kavithalaya, Mani Ratnam sir, Madras Talkies, India மொத்தமும் உலகம் மொத்தமும் நல்ல படம் எடுக்கிற, சினிமாவை நேசிக்கிற, ரெண்டு வெவ்வேறு இல்லை, ரெண்டு ஒன்று தான். தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். இன்றைக்கி அஞ்சான் அன்னைக்கு சொல்லணுன்னா போஸ் பற்றி தான் சொல்லணும். அவர் இருக்கார் பக்கத்துலேயே, எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிறாரு. அதனால் வந்து எனக்கு எந்த சிரமமும் அவர் கொடுக்கறதில்ல. என்னுடைய எந்த திங்கிங்கும் அவர் தடை போடுறது கிடையாது. அவர் இருக்கிறதுனால பண்ணுறோம். ரஜினி சாரு நானா? நான் எங்கே சொன்னேன்? கவிதா எந்திரிச்சு நல்லா சத்தமாக கேளுங்க. சத்தமாக கேட்கல, பேசுங்க. சரி, படம் போடணும், இதோட கடைசியாக வச்சுக்கலாமா கொஸ்டின்னு? ப்ளீஸ்.
சார், நீங்கள் வந்து ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் கதை சொல்ல போகிறதா ஒரு தகவல் இருந்துச்சு.
ஆ
அவங்கள வச்சு படம் பண்ண போகிறத பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இப்போ வரக்கூடிய யங் டைரக்டர்ஸ் பார்க்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு?
அந்த அது யார் சொன்னது நான் உங்களை ரெண்டு பேருக்கு கதை சொல்ல போகிறேன்னு? ரஜினி சாரே சொன்னாரா? தேவாவே சொன்னாரா? இல்லை, அப்படி கதை என்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நானும் போய் சொல்லுவேன். அதை பற்றி ஒன்றும் இல்லை. அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் என்கிட்ட இல்லை. புதுசாக வந்தவங்க நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க, அற்புதமாக போயிட்டுருக்கு. Thank you. என்ன படங்க?
ஜி அஜித்தோட ஜி படம் ரீ ரிலீஸ் பண்ணுவீங்களான்னு கேட்குறாரு.
அது யார் கேட்குறது? அது உங்களுக்கு பிடிச்ச படமா? நாளைக்கு தான் அட்டகாசம் வருதுல்ல, அதை பாருங்கள்.
Thank you sir, ரொம்ப நன்றி sir.
Thank you. Thank.